ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற துவிச்சக்கர வண்டிகளிலே அந்த இலக்கத்தை பார்த்து அந்த துவிச்சக்கர வண்டியை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக தரம் எட்டு மாணவி யாழ் கோட்டடி நமசிவாய வித்தியாலயம் செல்வி துளசிகா மோகன்குமார். யாழ் பெரியபுரம் மகா வித்தியாலயம் தரம் ஐந்து செல்வி கன்சிகா செந்தில்ராஜ்.
இப்படி பாருமா, இப்படி பாருமா.
துளசிகா மோகன்குமார். உங்களுடைய இலக்கத்துக்குரிய துவிச்சக்கர வண்டி கீழே இருக்கின்றது. தயவு செய்து இலக்கத்துக்குரிய துவிச்சக்கர வண்டியை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். துவிச்சக்கர வண்டிக்கு அருகிலே பிள்ளைகள் தயவு செய்து உங்களுடைய இலக்கத்துக்குரிய துவிச்சக்கர வண்டிக்கு அருகிலே நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தரம் ஐந்து பெரியகுளம் மகா வித்தியாலயம் செல்வி கன்சிகா செந்தில்ராஜ். தரம் பதினொன்று யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி கபிஷா தேவநேசன். தரம் பதினொன்று யாழ் கோண்டாவில் ராமகிருஷ்ண மகா வித்தியாலயம் செல்வி லக்ஷனா பற்குணராசா.
அடுத்து படிங்க, அடுத்து படிங்க, அடுத்து படிங்க.
யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி கம்சாயினி சிவனேசன். யாழ் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை தரம் எட்டு செல்வி டினுசியா செந்தில். யாழ் புத்தூர் ஸ்ரீ சோமஸ்கந்தா கல்லூரி செல்வன் செல்வரத்னம் காஷ்மீரன். தரம் ஒன்பது யாழ் அருணோதயா கல்லூரி செல்வி மிந்துஜா சதீஸ்வரன்.
தரம் ஒன்பது யாழ் அருணோதயா கல்லூரி செல்வன் சுரேந்திரன் சஜின்.
ஸ்டாண்டர்ட் போதும்.
யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி நதுசிகா உதயசூரியன். தரம் ஒன்பது யாழ் கொக்குவில் நாமகள் வித்தியாலயம் செல்வி அஸ்வினி சசிகரன். யாழ் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை தரம் ஏழு செல்வி விதுஷா துஷாந்தன். யாழ் வைத்தீஸ்வரா கல்லூரி தரம் ஏழு செல்வி அன்சிகா இதயன். தரம் ஒன்பது யாழ் நாவாந்துறை ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம் செல்வன் சிவசங்கர் வினோத். யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி கேனுஜா யோகேஸ்வரன். யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி சாருஜா சிவகுமார். யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி அகஸ்டிகா விஜயரூபன். யாழ் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை செல்வி கானுஜா வசந்தரூபன். யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி தரமேழு செல்வி வித்யா வாகீசன். யாழ் அரியாலை ஸ்ரீ பார்வதி வித்தியாசாலை தரம் எட்டு செல்வி ஷமீரா ஹரிஹரன். யாழ் ஹாட்லி கல்லூரி தரமேழு செல்வன் சண்முகநாதன் பிரவீன். யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி வைஷ்ணவி இந்துவர்ணன். யாழ் உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாலயம் தரம் எட்டு செல்வன் சயந்தன் டிபிசன் டிபிசனன்.
தரம் ஆறு கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலயம் செல்வன் எட்ரிக்சன் அஸ்வின். தரம் ஏழு யாழ் அராலி இந்து கல்லூரி செல்வி யதீஷா காண்டீபன். யாழ் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி பவவை பவ வைஷ்ணவி இளங்கராசா. தரம் எட்டு யாழ் மானிப்பாய் இந்து கல்லூரி செல்வன் விஜயகுமார் கிஷான். செல்வி கம்சிகா விநாயகா அருள்ராஜ் யாழ் நாவாந்துறை ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம். தரம் எட்டு யாழ் வட்டு இந்து கல்லூரி செல்வன் கஜரூபன் அபிசாய். யாழ் வானரவத்தை விக்னேஸ்வரா மகா வித்தியாலயம் தரம் பதினொன்று செல்வி அனுஷியா திலீபன். தரம் ஏழு யாழ் வைத்தீஸ்வரா கல்லூரி செல்வி அஸ்வினி ஜென்சன். யாழ் கைதடி நுணாவில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை தரம் பத்து செல்வி நிலானி நிரூபன். தரம் ஐந்து யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி ஹனுஜா பொன்னுத்துரை. தரம் பத்து யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி சுவஸ்திகா செல்வநாயகம். தரம் பதினொன்று யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி கஜானி மோகனஸ்ரீ. தரம் எட்டு யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி கிஷாயினி கங்காதரன். தரம் பத்து யாழ் கோண்டாவில் ராமகிருஷ்ண வித்தியாலயம் செல்வன் ரமேஷ் அஜய். தரம் ஏழு உடுவில் மகளிர் கல்லூரி செல்வி மிதுர்ணிகா நிரஞ்சன். தரம் ஒன்பது யாழ்புத்தூர் ஸ்ரீ சோமஸ்கந்த கல்லூரி தனுஷ்கா யாதவன். உயர்தர பிரிவு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி செல்வன் ஜெயகாந்தன் தினேஷ்காந்த். தரம் பதினொன்று யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி ஜானுஜா குகதீசன். தரம் பத்து யாழ் சங்கானை சிவபிரகாச மகா வித்தியாலயம் செல்வி ஜனனி சிவனேஸ்வரன். தரம் ஏழு யாழ் மானிப்பாய் இந்து கல்லூரி செல்வி கிருஷிகா ஜெகநாதன்.
தரம் பதினொன்று யாழ் சங்கானை சிவபிரகாச மகாவித்தியாலயம் செல்வி ரக்ஷிகா சசிகரன். யாழ் உயரப்புலம் மெதடிஸ்ட் மிஷன் வித்தியாலயம் தரம் பதினொன்று செல்வி நிஷாலினி ரவிச்சந்திரன். யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி தரம் பதினொன்று செல்வி நிமல் ரவி விருந்தாவன். யாழ் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி தரம் ஏழு செல்வி அக்ஷயா அனிஷ்மன். யாழ் மானிப்பாய் சத்யசாயி பாடசாலை தரம் ஒன்பது செல்வன் ஜனத் சியானாந்த். சங்கானை சிவபிரகாச மகாவித்தியாலயம் தரம் ஏழு செல்வி தர்சிகா சசிகுமார். யாழ் மானிப்பாய் மகளிர் கல்லூரி தரம் ஏழு துலக்சா ஜோகராசா. வேலணை மத்திய கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி லுஜனிகா சதீஷ். யாழ் நாவற்குழி மகாவித்தியாலயம் தரம் பத்து செல்வன் வினின்காந்தன் சதுர்சன். தரம் எட்டு யாழ் உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாலயம் செல்வி ரஷ்மியா இந்திரகுமார். தரம் பத்து யாழ் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை செல்வன் சத்யநாதன் கவிதாஸ். தரம் பத்து யாழ் சாவகச்சேரி இந்து கல்லூரி செல்வி சைனஜா சிவதீபன். தரம் பதினொன்று யாழ் முத்துத்தம்பி மகாவித்தியாலயம் செல்வன் குயேந்திரராசா ஜெனின்சன். தரம் எட்டு நீர்வேலி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை செல்வன் கஜேந்திரன் சஹீர் சாகிர். தரம் நான்கு யாழ் உயரப்புலம் குணபாலன் வித்தியாச வித்தியாசாலை செல்வன் பிரதீபன் பிருந்தன். யாழ் பெரியகுளம் மகாவித்தியாலய உயர்தர பிரிவு செல்வி ருயானியா ஜெகதீஸ்வரன். யாழ் பெரியகுளம் மகாவித்தியாலய உயர்தர பிரிவு செல்வி ருயானியா ஜெகதீஸ்வரன். இதுவரை நேரமும் துவிச்சக்கர வண்டிகளை மாணவர்களுக்கு வழங்கிய இந்த நிகழ்வினுடைய இதுவரை நேரம் துவிச்சக்கர வண்டிகளை வழங்கி வைத்த எங்களுடைய கௌரவ விருந்தினர் அவர்களுக்கும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் ஏனைய துறை சார்ந்த சூழலியலாளர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். இந்த வேளையிலே இன்றைய நிகழ்வினுடைய கௌரவ விருந்தினருக்கு ஒரு நூல் ஒன்றினை கையளிப்பதற்காக வல்வை அனந்தராஜ் சமூக செயற்பாட்டாளர், அரசியல் செயற்பாட்டாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கௌரவ விருந்தினர் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய அரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் International Truth and Justice Project வல்வெட்டித்துறையிலே வல்வெட்டித்துறையிலே நடைபெற்ற இந்திய ராணுவ படுகொலை அறிக்கை அதனுடைய ஒரு பிரதியினை இப்பொழுது கௌரவ இந்திய நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த நிகழ்வினுடைய கௌரவ விருந்தினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களிடம் கையளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினாலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற கார்த்திகை மாதத்தினுடைய மரநடுகை மாத நிகழ்வு ஆரம்ப நிகழ்வு சிறப்பான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டு நேற்று வரை வர்ண பகவானுடைய ஆளுகையிலிருந்து இன்று காலை கூட மழை வருமோ என்று நினைத்துக் கொண்டிருந்த பொழுது அதையெல்லாம் தாண்டி இயற்கை இயற்கைக்கு உதவிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தேறி இருக்கின்றது. முதலிலே எல்லாம் வல்ல இயற்கைக்கு எங்களுடைய முதற்கண் நன்றிகளை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய சார்பிலே தெரிவித்து மகிழ்கின்றோம். அதுபோல எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து சிறப்பு.